Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் தான் கிளம்பிட்டு இருக்கேங்க. கரூரில் வந்து அட்ரியன் ஸ்கூல்னு நடத்திட்டு இருக்காங்க. அங்கேருந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து குழந்தைங்கள்லேருந்து நிறைய பேருக்கு அவார்டு கொடுக்குறாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்காக தான் என்னையுமே இன்வைட் பண்ணியிருக்காங்க. இப்போ அட்ரியன் ஸ்கூலில் போய் அங்கே என்னெல்லாம் ப்ரோக்ராம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேங்க, பார்க்கலாம். இவங்க தாங்க ஆட்ரியன் ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் ஜானட். நம்ம வீட்டுக்கே வந்து அக்கா கண்டிப்பாக வந்துடணும்னு சொல்லி இன்விடேஷன் கொடுத்துட்டு போனாங்க. இப்போ நம்மளும் ஃபங்க்ஷனுக்காக கிளம்பிட்டோம். நம்ம குறித்த நேரத்தில் ஆட்ரியன் ஸ்கூலுக்கு போயிட்டோங்க. அங்கே வந்து சிறப்பு விருந்தினர்களாக அட்லஸ் எம் நாச்சிமுத்து அண்ணா அவங்க வந்திருந்தாங்க. அடுத்ததாக சங்கர் போர்ட் டைரக்டர் ஸ்ரீ ரெங்கா பாலிமர்ஸ் அவங்க வந்திருந்தாங்க. அடுத்ததாக சந்தியா சுதாகர், தேவி பிருத்திவி. சந்தியா சுதாகர் வந்து சிந்தசிஸ் ஹோம் டெக்ஸ்டைல்ஸ் கரூருங்க. அடுத்ததாக தேவி பிருத்திவி ஏடெக்ஸ் ஹோம் கலெக்ஷன் கரூருங்க. ஃபங்க்ஷன் ஸ்டார்டிங்கில் தீப்தி வரவேற்புரை கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் ஜானட் சிறப்புரை ஆற்றினாங்க. அவங்க பேசுகிறத இப்போ நம்ம கேட்கலாங்க.
ஊழி பெயரெனும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவர். நற்குணம் எனப்படும் கடலுக்கு கரை எனப்படும் பெரியோர் உலகமே மாறினாலும் தம் அறநிலையிலிருந்து விலக மாட்டார்.
இந்த மாதிரி கரூர் அட்லஸ் நாச்சிமுத்து அண்ணா பற்றியும் சங்கர் சார் பற்றியும் அவங்களோட உண்மை முகங்களை அனைவரும் அறியும்படி ஜெனட் தெளிவாக பேசினாங்க. இன்னும் அவங்க என்ன பேசுகிறாங்க பார்க்கலாங்க.
Now they have come for the society of Karur to do greater things. I have with me Miz Sandhya Sudhakar, the chairwoman, Indian Women Network, the team director, she's a team director, Synthesis Home Textiles, for being here to honor the women, standing for the cause of women. Happy that you're here. My happiness is to have Miz Devi Prithvi, co-chair of Indian Women Network, Atex Home Collection, to be here, and she is also going to be there to honor the women awardees. And my greetings to each and every one, my beloved grandparents, parents, my teaching fraternity, the team of coordinators, and the greatness icons. Here now we have in this campus both the school's foundation children. இது ஒரு முப்பெரும் விழாவாக மூன்று பெரிய விழாக்களை ஒன்னா கம்பைன் பண்ணணும். We wanted to call everybody. Therefore, children are here. இந்த குழந்தைங்களோட சேர்ந்து இந்த ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்றது, that's such an ultimate happiness for us. When the grandchildren are getting the awards and graduation, definitely it's a joy for the grandparents to watch it. What else can be the joy? எனக்கு ஒரு குழந்தை பிறந்து, அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை பிறந்து, அந்த குழந்தை பிரைஸ் வாங்கும்போது அதை பார்க்கறதோட ஆனந்தமே ஒரு தனி ஆனந்தம். Therefore, we all here, we welcome you. So this is a day U N designated school னு சொல்லிட்டே இருக்காங்க என்ன? Since U N, they have selected the school. We were under the process of transformation where then we were called as U N Transformation School. At one part of time, we were called as a U N designated school. We do many of the programs based on the protocols. U N எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சில programs எல்லாவற்றையும் குழந்தைகளும் நாங்களும் சேர்ந்து செய்யும் பொழுது all the children, the coordinators and the team of teachers, they were receiving the certificates for it from the United Nations. March மாதத்துல எனக்கு கொடுக்கப்பட்டது work, what was the work was given to me. நீங்க உங்க சமுதாயத்துல இருக்கக்கூடிய சிறந்த பெண்மணிகளுக்கு இந்த விருதை வழங்கணும். மார்ச் மாசமே முடிஞ்சிருச்சு, ஏப்ரல் மாசம் ஏன் கொடுக்குறீங்க? பெண்களை போற்றுவது அழகு, பெண்கள் அழகு. ஒரு பெண் கல்வி கற்கும் பொழுதும், ஒரு பெண் தன்னுடைய சமுதாயத்திற்கு சேவை செய்ய வரும் பொழுதும் அதோடைய extension and empowerment is really great. Thank you. We have selected some few women out of whom now we are going to honor the four empowered women. They'll be on the stage. அவங்களுடைய பணிகள் வேறு வேறுபட்ட விதத்துல இருந்தது. நாங்க கண்ணுல பார்த்துட்டே இருந்தது சரசு அக்காவை பார்த்துட்டே இருந்தோம். பத்து வருஷமா என்ன சமைச்சாலும் கொடுத்து அனுப்புவாங்க. என்ன சமைச்சாலும் அது வந்து யூடியூப்ல சரசு சமையல்ல பார்ப்போம். A micro entrepreneur, a loving grandmother of Adrian child, and அவங்களுக்கு ஹானர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக she was selected to be a U N awardee. And along with her, இந்த விஷனரி சங்கர் சாருக்கு பின்னால் ஒரு ஸ்ட்ராங் டெக்னிக்கல் women இருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னு பார்த்தா செந்தில்னு ஒரு பெரிய விஷனரிய கரூருக்கு இந்த ரெண்டு பேரும் பெற்றெடுத்து கொடுத்துருக்குறாங்க. ஆஹ் அந்த அம்மாவை ஹானர் பண்ணணும். நான் அவங்கள ரொம்ப நாள் பார்த்ததே இல்லை. I met her in one of our I O N functions. I wanted to honor the values what she carries. இன்னைக்கு ஒரு எயிட் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு ஒரு ஆன்லைன்ல she has to conduct a workshop. I said, விஜயலட்சுமிக்கா கண்டிப்பா நீங்க வரணும்க்கா, I want your presence. சாரை மட்டும் கெஸ்ட் ஆஃப் ஹானரா அனுப்பிடாதீங்க, I want யூன்னு சொன்னேன். அக்கா, you're here, you're going to be honored. We want your service to reach many people and many young graduates, entrepreneurs. That's happiness. And it's my happiness to honor a woman from a family who strives to make greatest changes. என்ன பண்ணாலும் மகப்பேறு மருத்துவராக ஒரு பொண்ணோட வலியில எல்லாத்துலயும் நான் பார்த்திருக்கேன். Doctor Girija, she made herself amidst the challenges. She is going to be awarded. Happiness to have you with us here. இன்னொரு யங் Woman, strong entrepreneur, Saubhagya we selected. The four different women from four different aspects we have selected. They make great changes. இந்த பெண்களை கௌரவிக்கிற இந்த வருடத்திலிருந்து ஆரம்பித்திருக்கிற இந்த பணி இது கண்டிப்பாக கம்யூனிட்டி லெவல்ல தொடரும். We are strongly watching. இந்த கரூர் சமுதாயத்துல பெண்களுடைய பணி சிறக்க we are there doing great things. We want to do நிறைய விஷயங்களை செய்ய விரும்புறோம். அதனால எந்த பெண்கள்லாம் இப்படி சமுதாயத்துல பெரிய மாற்றங்களை கொண்டு வர விரும்புறாங்கன்னு அவங்களை ஹானர் பண்ற ஈவெண்டா இருக்கு. That is going to happen. Adrian school இன்னைக்கு ஒரு இந்த கம்யூனிட்டி ப்ரோக்ராம்ல இருந்தாலும் இந்த ஃபவுண்டேஷன் ரெண்டுல இருந்து ஆறு வயசு குழந்தைங்க இன்னைக்கு எங்களோட இருக்காங்க. We are happy. Education we provide, we curate at school. இன்னைக்கு அவங்க பாடத்தோட சேர்ந்து படிச்ச கரிக்குலர் அண்ட் கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கான awards கொடுக்க போறாங்க. ஆறு வயசு முடிச்சு யூகேஜி முடிச்சு என் குழந்தை ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போக போறது. That's a new journey. Education should be given. அந்த கல்வி அவர்களை உயர்ந்த எண்ணங்களை யோசிக்க வைப்பதற்கும், to have a greatness thought. Definitely sports have to be given. Therefore, we want to give various sports arenas here, inclusive of swimming pool. In the upcoming year, in the campus, we have started working for a basketball court and a cricket pitch along with the tennis, skating and the athletic tracks. இப்போ இதையெல்லாம் உண்மையா செய்யணும். குழந்தைங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் டெஃபினட்டா there should be equally education, equally sports. Not only this, they have to practice values. நல்ல பழக்க வழக்கங்களை, நல்ல பண்புகளை every day they have to practice சொல்லிட்டு we practice them with the value stars. In the foundation they are going to come for the grade one. The third thing, Adrian Senior graduation. அதற்காக தான் இது ஏட்ரியன் ஃபெசிலிட்டின்னு ஒரு முப்பெரும் விழாவாக இதை கியூரேட் பண்ணியிருக்கோம். இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு கொடுத்ததற்காக நன்றி சொல்லுகிறேன். Thank you so much.
பெண்களை பறைசாற்றும் வகையில் மகாகவி பாரதியாரின் கவிதை உங்களுக்காக சமர்ப்பணம். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம். பெண்ணியம் போற்றுவோம், பெண்களை கொண்டாடுவோம், இன்று மட்டுமல்ல என்றென்றும் என்று சொல்லி அனைத்து பெண்களையும் ஏட்ரியன் பள்ளிகளின் சார்பாக வாழ்த்தி வணங்குகிறோம். Our honorable chief guest, Mister Atlas M. Nachimuthu sir, we request you to give away the award, U N Women Achiever Award.
விருது வாங்கும் நேரத்தில் இந்த மாதிரி மியூசிக் போட்டதால் என்னால் வந்து டைரெக்டாக கொடுக்க முடியல. இந்த விருதை வந்து அட்லஸ் அண்ணா கையாலையும் அடுத்ததாக ரெங்கா பாலிமர்ஸ் சங்கர் சார் கையாலையும் நான் இந்த விருதை வாங்கினது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஜானட் வந்து பொன்னாடி போத்தி கௌரவிச்சாங்க. அந்த இனிய தருணம் மனசுக்கு மிகவும் மகிழ்வாக இருந்தது. அடுத்ததாக விஜயலட்சுமி சங்கர் அவங்களும் வந்து அவார்டு வாங்கினாங்க. அப்புறம் வந்து டாக்டர் கிரிஜா மேடம் அவங்களுக்கும் வந்து கௌரவப்படுத்தி அவார்டு கொடுத்தாங்க. எங்களுக்கு அடுத்தபடியாக கரூரின் இளம் யுவதி சௌபாக்கியவதியும் அவார்டு வாங்கினாங்க. எங்கள் எல்லாருக்குமே சந்தோஷமான தருணமாக அமைஞ்சிச்சுங்க. ஃபைனலாக ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் ஜானட்டும் கௌரவிக்கப்பட்டாங்க. ஜானட் கௌரவிக்கப்பட்ட போது உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ என்ற பழமொழி தான் ஞாபகத்துக்கு வந்ததுங்க. இதையடுத்து கரூரின் பெருந்தகை அட்லஸ் நாச்சிமுத்து அண்ணா பேசுகிறத நம்ம நேரடியாகவே கேட்கலாங்க.
ஆர்டிஎன் ஸ்கூல் நடைபெறும் இன்று இந்த அச்சீவர் அவார்டு அவார்டிற்கும் சில்ட்ரனுடைய கான்வெகேஷனுக்கும் வருகை புரிந்திருக்கும் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் திரு K Shankar, board director, Sri Ranga Polymers அவர்களே, திருமதி சந்தியா சுதாகர், கன்வீனர் ஐவின் அவர்களே, இந்த பள்ளியினுடைய கரஸ்பாண்டன்ட் ஜேனட் ரகுபதி அவர்களே, பிரின்சிபல் அவர்களே, இங்கே அவார்டுகள் வாங்கிய சிறந்த பெண்மணிகளே, இப்போ பணிபுரியும் ஆசிரியர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கும் பெற்றோர்களே, நண்பர்களே, குழந்தை செல்வங்களுடைய கிராண்ட் ஃபாதர்களே, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இது கரூரில் வந்து இதுவரையிலும் கேள்விப்படாத ஒரு நிகழ்ச்சி, சிறப்பான நிகழ்ச்சி. அவங்க முதலிருந்தே தெரியும், காலேஜில் ஒர்க் பண்ணும்போது பிடிச்சி எனக்கு தெரியும். அப்போ இந்த அளவுக்கு வளர வேண்டும் என்றால் எல்லாருனாலையும் வளர முடியும். முயற்சி பண்ண, அவங்க மாதிரி முயற்சி பண்ணீங்கன்னா ஏன் முடியாது என்று நினைத்தால் முடியும், எதையுமே சாதிக்க முடியும். படிப்பு மிக மிக முக்கியம். அடுத்தது general knowledge, practical knowledge, experience. இதெல்லாம் எதிர்காலத்தில் வந்து எங்கள் மாதிரி வயசானவங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டி இயர்ஸ் ஃபார்ட்டி இயர்ஸ் படித்து முடிச்ச பிற்பாடு ஒன்லி education மட்டும் வச்சுக்கிட்டு மேலே போகிறது சம் பர்சன்டேஜ் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கலாம். மற்ற பர்சன்டேஜ் வந்து என்ன ஆகுதுனாக்க எக்ஸ்பீரியன்ஸு, மற்றவங்களை பார்த்து ஏன் முடியாது எல்லாமே நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். படித்ததுக்கு மேலே நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு டிகிரி வாங்கினா மட்டும் பத்தாது. நிறைய பேர் டிகிரி வாங்கிட்டு ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருப்பாங்க, டீச்சராக இருப்பாங்க, அதுக்கு மேலே சம்பாதிக்க முடியாது. அதே டிகிரி வாங்கினீங்க பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த லெவலுக்கு வேற உலகத்தில் பெரிய லெவலுக்கு போவாங்க, பிஸ்னஸில் பெரிய லெவலுக்கு எல்லாம் போக முடியும். அது மாதிரி உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் இந்த பள்ளியை நிர்வாகம் பண்ணும்போது ஈஸியான வேலை கிடையாது. இந்த இடத்தை வாங்கி இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டினதுங்கிறது, இது மாதிரி விழா நடத்துவது என்பதெல்லாமே ஒரு அது ஒரு பெரிய சாதனை. அதுக்கு அவார்டு கொடுத்த பொருத்தமான சாதனை தான் அவங்களுக்கு கொடுத்ததே. ஜெனட்டு கொடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப பொருத்தமானது.
அதனால இது வந்து ஈஸியான இது கிடையாது. எல்லா லேடினாலையும் பண்ண முடியாது. எதுக்கு சொன்னோம்னா எல்லாத்தினாலையும் முன்னால் பண்ண முடியும். லேடிஸ்னாலையும் பண்ண முடியும், ஜென்ஸ்னாலையும் எந்த லெவலுக்கு வேணாலும் போக முடியும். அதுக்கு நிறைய படிப்புக்கு அப்புறமும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். ஜென்ரல் நாலேஜு, ஆங்கில நாலேஜு, நல்லா பேசக்கூடிய நாலேஜு, என்ன உலகத்தில் நடக்குது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் முடியாது என்ற கேள்வி வேணும். திங்க் பிக், நம்மளால ஏன் பெருசாக போக முடியாது என்ற எண்ணம் வேண்டும். இது எல்லாம் ஒருத்தருக்கு அமைந்திருந்து கடினமாக நேரத்தை வீணாக்காமல் உழைத்தீர்களானால் எல்லாருமே இங்கே வந்திருக்கிறீங்க அத்தனை நேரம் அடுத்த லெவலுக்கு எந்த லெவலுக்கு வேணாலும் போக முடியும் என்பதற்கு அவங்களே உதாரணமாக சொல்லலாம். கரூரில் எடுத்துக்கிட்டேன், இவர் சிறப்பான பள்ளியை நடத்துகின்றார்கள், சிறப்பான விழா ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி நீங்கள் அவார்டு வாங்கினீங்களும் சாதாரணப்பட்ட அல்ல. இந்த அளவுக்கு ஈவன் அளவுக்கு செலெக்ஷன் ஆகி அவார்டு கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் உங்கள் சேவையில் எது உங்கள் விருப்பப்பட்ட சேவையோ அந்த சேவையில் வந்து மக்களுக்கு பயன்படுமாகவும் எல்லாத்துக்கும் தெரியும்படியும் அது மாதிரி நீங்கள் எல்லாருமே நான்கு பேருமே அதுக்காக மக்களுக்காக உழைத்ததுனால தான் உங்களுக்கு அந்த அவார்டு கிடைக்கின்றது. ஒருத்தரை பாராட்டும் பொழுதுதான் அவங்க அடுத்த லெவலுக்கு போக முடியும்.
எக்ஸ்கியூஸ் மீங்க, நான் கிட்ட எடுத்து தரட்டுங்களா? சார் பேசுகிற ஃபுல் வீடியோ எடுத்து தரட்டுங்களா?
எதையா இருந்தாலும் செஞ்சதுக்கு வந்து பாராட்டும் பொழுது ஏன் இன்னும் செய்யக்கூடாது, இன்னும் நன்கொடை விடக்கூடாது, இன்னும் ஏன் பண்ணக்கூடாது என்ற எண்ணம் ஒவ்வொரு இடமும் வரும்.
எடுத்துக்கோ. அம்மா, நான் பேசும்போதும் கொஞ்சம் எடுத்துருங்க. ஓகே.
ஆனால் அந்த பாராட்டு கிடைக்கவில்லை என்றால் என்னாகும்? சரி, நம்ம கொடுத்து என்ன பிரயோஜனம், நம்ம மதிக்கவே இல்லையில, ஒரு பாராட்டும் கிடையாதுல்ல, நம்ம எதுக்காக ஹெல்ப் பண்ணணும் என்ற எண்ணம் செல்லும், ஒவ்வொருத்தரிடம் செல்லும். அதனால மனிதனுக்கு உண்டானது பணம் சம்பாதித்து யாருமே எடுத்து, நான் நினைப்பேன் அடிக்கடி, எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் கையில் எடுத்துக்கொள்ள போவதில்லை. ம் இறக்கும் பொழுது ஒரே நாள் தான், அதுக்கப்புறம் மறந்து விடுவார்கள். எதையுமே முதல்ல எதையும் எடுத்துக்கொள்ள முடியாது. இருக்கும் காலத்துல வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அதை வந்து ஒரு சொசைட்டிக்காக கொஞ்சம் ஒரு போர்ஷனும் ஃபேமிலிக்காகவும் நண்பர்களுக்காகவும் என்ன முடியுமோ அது வந்து எந்த விதமான பாதிப்பும் வராது என்பது என்னுடைய எண்ணம். அதனால எதுவும் கெட்டு வராது. அதனால வந்து ஒவ்வொருத்தரும் நீங்க வந்து வாழ்க்கையில வெற்றி அடைய வேண்டும், அது மக்களுக்கு உபயோகமாக இருக்க வேண்டும் அப்படி என்று நினைத்து ஒர்க் பண்ணினீங்களாக்க அடுத்த லெவலுக்கு போக முடியும். உங்களுக்கும் எல்லாத்துக்குமே அவார்டு கிடைக்கும். இந்த அவார்டு வாங்குவதற்கு எல்லாத்துக்குமே வாங்க வேண்டும். இந்த கான்வெகேஷன்ல பங்கு பெறும் குழந்தைகளும் இது என்ன இந்த விழா நடத்தும் போது என்ன அவங்களும் ஆர்வம், அடுத்து படிச்சு நம்மளும் பெரிய இதில் டிகிரி வாங்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். பெற்றோர்களுக்கும் இந்த மாதிரி படிச்சுட்டு இப்போ டிகிரி வாங்கிட்டா கான்வெகேஷன் பண்ணியாச்சு, அடுத்தது டிகிரி முடிச்சு கான்வெகேஷன் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் அவங்களுக்கும் உண்டாகும். அதனால வாழ்க்கையில யாருனாலையும் சாதிக்க முடியும், திறமை இல்லாதவர்கள் யாரும் இல்லை என்பதை நினைத்து எல்லாருமே கற்றுக்கொள்ள வேண்டும், உழைக்க வேண்டும், எல்லாத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால், உதாரணம் பார்த்தா சங்கர் பார்லிமெண்ட் பிரைம் மினிஸ்டர் அவருடைய கோட்டை போடுறாரு. அந்த அளவுக்கு ஒரு பாட்டில் எடுத்து எவ்வளவு தயார் பண்ணி எந்த அளவுக்கு உலகத்து அளவுக்கு உலகத்து முழுவதும் தெரிகிற அளவுக்கு இந்த கோட்டை கொண்டு சென்றார் என்றால் அவருக்கு உண்டான திறமை அது. ஒவ்வொருத்தருக்கும் திறமை இருக்கின்றது. அதை சில பேர் வெளியே கொண்டு வருவதில்லை, சில பேர் வெளியே கொண்டு வருவது தெரிகின்றது. எல்லாத்துக்குமே இந்த கரூரை வந்து அவங்க சொன்னது போல, என்னை சொன்னது போல எல்லாருமே ஒற்றுமையாக உழைத்தோம் என்றால் கரூர் அடுத்த கோயம்புத்தூருக்கு அடுத்தபடியாக ஒரு உயர்ந்த இடத்துக்கு செல்லும், முடியாது என்றும் கிடையாது என்று கூறி இந்த பள்ளி மேலும் மேலும் இதை போல நிறைய விழாக்கள் நடத்தி வளர வேண்டும். அதிக ஸ்ட்ரென்த் வந்து நல்லா கரூருக்கு நிறைய செய்து கொடுக்க வேண்டும். நிறைய awards மறுபடியும் ஒவ்வொரு வருடம் அவார்டு கொடுக்க வேண்டும். இங்கே பயிலும் மாணவ செல்வங்களும் வாழ்க்கையில உயர்நிலைக்கு அடைய வேண்டும் என்று எல்லோரையும் வாழ்த்தி என்னுடைய நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அட்லஸ் அண்ணாவை தொடர்ந்து சௌபாக்கியாவும் சில நிமிடம் பேசினாங்க. அடுத்ததாக என்னை பேசுகிறதுக்காக மேடைக்கு அழைச்சாங்க.
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கங்கள். இன்னைக்கு இந்த விருதுக்கு எங்களை எல்லாம் தேர்வு தேர்வு பண்ணி இங்க எல்லாரும் முன்னாடி கௌரவிச்சது ரொம்ப சந்தோஷம். அதுக்கு ஜானட்டுக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஜானட் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு அயன் லேடி. நான் அவார்டு வாங்கினப்பே சொன்னேன். அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அவங்க ஒரு கை ஓசை எழுப்பாதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பின்னாடி ரகு சார் இருக்காரு. ரகு சார் மட்டும் இல்ல, ராஜி இருக்காங்க, தீப்தி இருக்காங்க. அவங்க குடும்பமே, ஒட்டுமொத்த குடும்பமும் இந்த பள்ளி வளர்ச்சிக்கு இந்த இந்த வளாகம் இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா அதுக்கு அவங்க எல்லாருடைய உழைப்பும் காரணம் அப்படிதான் சொல்லுவேன். அப்புறம் அட்லஸ் அண்ணன் பேசும்போது சொன்னாங்க, முயன்றால் முடியாத எதுவுமே இல்லை, எல்லாருமே முயற்சித்தா ஒரு நாள் முன்னுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை பத்தியே நான் வந்து சொல்றேன்னு நினைக்க வேணாம் நீங்க. நான் வந்து ஒரு plus two Tamil medium government ஸ்கூல்ல தான் படிச்சேன். உலகளாவில தெரிய வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி இன்னைக்கு வந்து யூடியூப்ல நான் இன்னைக்கு அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் நெருங்க போறேன். இது வந்து என்னுடைய சுய முயற்சி. எனக்கு பின்னால் என் குடும்பத்தார், எங்க வீட்டுக்காரரு எல்லாருமே ஒத்துழைப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து எல்லாருக்குமே தெரிய முடிஞ்சது. இந்த மாலை பொழுதுல இந்த குழந்தைங்களோடையும் எல்லாரோடையும் இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் மென்மேலும் பள்ளி வந்து கரூர்லயே முதலிடத்தை அடைஞ்சு இன்னும் நிறைய இந்த மாதிரி எல்லாம் பெருமை கொண்டு வரணும். இன்னும் நிறைய பெண்கள் இந்த மாதிரி அவார்டு வாங்கணும். இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, எங்க அக்கா பேத்தி ஆராதனா இந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு ஒன் இயர் வெளியில போயிட்டு மறுபடியும் நான் ஆட்ரியன் ஸ்கூலுக்கு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அப்ப அவங்க அந்த ஸ்கூல்ல எவ்வளவு தூரம் நேசிச்சிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்திருக்காங்க அவார்டுக்கு. அதனால அவங்களுடைய உழைப்பு வந்து என்றைக்குமே வீண் போகாது. இன்னும் பள்ளி மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். குழந்தை செல்வங்களுக்கும் என் மனமார்ந்த ஆசிகள்.
Thank you, ma'am.
நான் பேசினதுக்கு அடுத்தபடியாக விஜயலட்சுமி சங்கர் மேம் இப்போ பேசுகிறாங்க.
Thank you, Adrian family, for this uh, award. And I think it's my greatest uh, pride and pleasure to have received the award from Atlas Nachimuthu sir. Uh, a doyen of uh, Karur, as I always uh, see you and uh, how I hear for, uh, from you. Uh, I'm not a native of uh, Karur, you know, but uh, It gives me great uh, pleasure to see what is good about uh, Karur. Anywhere you go, you know, you just look at uh, what is good. I think uh, this award is not for what I have done for Karur. Anyway, I just want to uh, leave three thoughts with you. Uh, one is success, especially பெண்களுக்கு. I'm so happy that uh, uh, Sarasu Samayal madam and uh, we have a doctor and an entrepreneur who are awarded. Uh, இவங்களுக்கு மொத்தம் இல்லை, anybody who wants to become an entrepreneur or leader ஆகணும், பெரிய லீடர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, there are three things that we should always uh, remember and try to practice. அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஒன்று வந்து get out of your comfort zone. இதுதான் நான் வந்து என்னுடைய மென்டீஸ் எல்லாருக்குமே நான் அதான் சொல்லுவேன், get out of your comfort zone அப்படின்னு. அஹ், அதை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ நாங்கள், myself and Shankar sir, we got out of our comfort zone. We came from Chennai to Karur. So it was out of comfort zone. I mean, we had our own, uh, you know, uh, bag full of uh, hurdles that uh, we would have uh, faced. But இதையெல்லாம் தாண்டி வந்து இவ்வளோ வந்திருக்கோம். அண்ட் அது வந்து எங்க குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாடமா இருந்தது. ஸோ பேரண்ட்ஸ் ஆகிய நீங்களும் கிராண்ட் பேரண்ட்ஸ் ஆகிய நீங்களும் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து பழகின இடம், பழகின மக்கள் அப்படின்லாம் இல்லாம புதுசா ஏதான பண்ணணும் அப்படிங்கிறது வந்து I think is very very important. ஒரு காலத்துல வந்து எல்லாருமே இந்தியன் ஐடி கம்பெனியில வேலை பண்ணும்போது நான் நினைச்சேன், எதுக்கு இந்தியன் ஐடி கம்பெனியில டிசிஎஸ், காக்னிசன்ட் இந்த மாதிரி எல்லாம் வேலைக்கு போயிட்டு போயிட்டு இருக்கணும், சம்திங் டிஃப்ரெண்ட் எதானா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனிக்கு போனேன். அந்த காலத்துல வந்து பெண்கள் வந்து மல்டிநேஷ்னல் கம்பெனிக்கு போ போக மாட்டாங்க ஜாஸ்தி, ஏன்னா நிறைய ஃபாரின் டிராவல் அதெல்லாம் இருக்கும். பட் அங்க போனப்பதான் தெரிஞ்சுது, மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ்ல தான் வந்து பெண்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு, ஒரு நல்ல சப்போர்ட் கிடைச்சது. ஸோ ஆல்வேஸ் நம்ம கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியில வந்தோம்னா நமக்கு என்ன நல்லது இருக்குதுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அடுத்தது டெக்னாலஜி. நான் வந்து ஒரு ஃபேன் ஆஃப் டெக்னாலஜி. கம்பெனியில் டெக்னாலஜி எல்லாம் பார்த்துக்கிறேன். ஸோ டெக்னாலஜியில் மாத்திரம் டவுன் ஆயிடாதீங்க. தாத்தா பாட்டிகள்லாம் நிறைய பேர் இருக்கிறீங்க. பேரன் பேத்திகள் கிட்ட கத்துக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. அதனால டெக்னாலஜியில எப்பவுமே அப்பீட்டா இருக்கணும். நாளைக்கு நம்ம பேர குழந்தைங்க வந்து எப்படி படிக்க போறாங்க அப்படிங்கறது நாம இன்னைக்கே வந்து நம்ம யோசிச்சுக்கணும். ஸோ சாட் ஜிபிடி இருக்கு. பேரன் வந்து கேட்குறான், சாட் ஜிபிடில இருந்து நான் அந்த ஆன்சர் எடுத்து எழுதட்டுமா அப்படிங்கிறான். So these are all things. நாம அஹ், தாத்தா பாட்டிகளும் வந்து அப்ரெஸ்டா இருக்கணும் டெக்னாலஜியில. இல்லைன்னா நாம வந்து தோத்து போயிடுவோம் நம்ம பேர குழந்தைங்க கிட்டே. So that's another thing. Third thing, என்னைக்குமே வந்து நம்மளோட ஃபேமிலி வேல்யூஸ், நம்மளோட கல்ச்சர், நம்மளோட ஹெரிட்டேஜ், அதுதான் வந்து நம்மளை வளர்த்து மேலே கொண்டு வருது. அதை என்னைக்குமே வந்து நம்ம மறக்கக்கூடாது. Thank you for this opportunity. Thank you so much.
Thank you, Miz Vijayalakshmi Shankar ma'am, for your insightful words. Next, I would like to welcome Doctor Girija Prabhu, gynecologist, Krishna Medical Center Hospital.
To Adrian School, it is again one more feather to the crown. And education has given me this platform to achieve this recognition. I would like to thank my parents, teachers, professors, guide and my family who led me to this way. Dear kids and parents, you all are in a strong ground where our chairman, Mister Raghupati, has laid a very beautiful foundation.
இந்த மாதிரி டாக்டர் கிரிஜாவும் கொஞ்சம் நேரம் பேசினாங்க. அதுக்கு அடுத்து விருது வாங்கினவங்க சௌபாக்கியவதியும் பேசினாங்க. அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கெலாம் awards எல்லாம் கொடுக்குற நிகழ்வும் அங்கே நடந்துச்சுங்க. பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களுமே அதையெல்லாம் ரொம்ப ரசித்து பார்த்துட்டு இருந்தோங்க. இதில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, வந்திருந்த சீஃப் கெஸ்ட்டுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி எல்லாருக்குமே வந்து அங்கே வந்து பிளான்ட் ஒன்று கொடுத்தாங்க. பாருங்கள், ஒரு குட்டி குழந்தைய கூட தூக்கிட்டு இந்த ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்காங்க. அவங்கவுங்க குழந்தைங்க ப்ரைஸ் வாங்குறத பார்க்கும்போது பேரண்ட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஆசையாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் எல்லாருமே நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து எடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து ஜானட் பக்கத்தில் நிற்கிறவர் எங்கள் அக்கா பேரை யோகனுங்க. அவரும் வந்து அவார்டு வாங்கினார். இந்த மாதிரியான ஃபங்க்ஷன் எல்லாமே முடியறதுக்கு ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சுங்க. அடுத்ததாக குழந்தைங்க graduation இருந்தது. இருந்தாலும் சீஃப் கெஸ்ட்டு எல்லாருமே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்குமே அங்கே ஆஃபீஸ் ரூம்னா கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து உபசரித்தாங்க. ஜானட், ரகுபதி, ராஜி, தீப்தி எல்லாருமே வந்து எல்லாரையும் நல்லா உபசரித்தாங்க. தீப்தி வராங்க சிரிச்சுக்கிட்டே. நாங்கள் எல்லாருமா வந்து இந்த மாதிரி ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டோங்க. அப்புறம் ஃபைனலாக குழந்தைங்களோட graduation ஃபங்க்ஷன் ஆரம்பமாச்சுங்க. குழந்தைங்க எல்லாருமே வந்து அந்த கோட்டை போட்டுட்டு எல்லாருமே சந்தோஷமாக போகும்போது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் போகிற ஞாபகம் நமக்கு வருது. குழந்தைங்க அவ்வளோ ஆர்வமாக எல்லாருமே போனாங்க. அங்கே வந்து சீஃப் கெஸ்ட்டும் எல்லாருமே ரெடியாக இருந்தாங்க. அப்புறம் நான் இந்த ஸ்கூலை பற்றி உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேனேங்க. இந்த ஸ்கூல் வந்து கரூர்லேருந்து காக்காவாடி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. அதாவது வேலம்மாள் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகும். அங்கே தான் வந்து அட்ரியன் ஸ்கூல் அமைஞ்சிருக்கு. இப்போ நெக்ஸ்ட் இயர்க்கான அட்மிஷனும் நடந்துகிட்ருக்குங்க. நீங்கள் வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க. ஸ்க்ரீன்லேயுமே ஆட்ரியன் ஸ்கூல் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் தேவைப்படுறவங்க பாருங்கள். இந்த விழா மொத்தத்தில் ரொம்ப சிறப்பாக மனசுக்கு நிறைவாக அமைஞ்சிச்சுங்க. முடிக்கிறது எப்படி, நம்ம டிபார்ட்மெண்ட் இல்லாமலாங்க. மோமோஸ்லாம் வந்து ரொம்ப சூடாக போட்டுட்டு இருந்தாங்க. வெளியில் இருந்த ஸ்டாலில் தான் இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்மளுமே வீட்டுக்கு பாப்பாவுக்காக கொஞ்சம் வாங்கிக்கிட்டோங்க. இந்த மாதிரியான வெளியிடங்களுக்கெல்லாம் போய் எல்லாரையும் பார்க்குறது பேசுகிறது இதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு தானேங்க. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. உங்களோட அன்பான கருத்துக்களை வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.